ஒரு வசன தியானத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனத்தை தாங்க வேண்டும். இங்கே ஆண்டவர் ஒரு கட்டளையாக நமக்கு பிறப்பிக்கிறார். It is not an advice or a counsel. நமக்கு ஆலோசனையோ அல்லது நமக்கு வேண்டிய கற்றுக் கொடுக்கிற காரியங்களை இங்கே சொல்லலை, கடை பிடிக்க வேண்டியதை கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுப்பது வேற, கடைபிடிப்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பது வேற. கற்றுக் கொடுப்பது ஒருவேளை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். உங்களை இன்ஜினியரிங் படின்னு சொல்றீங்க, ஆனால் உங்களுக்கு ஆசை டாக்டர் படிக்க. ஸோ கற்றுக் கொடுக்கப்பட்டது, இப்போ முடிவு உங்களுது. இப்போ கட்டளை என்பது என்ன? முடிவு பண்ணியாச்சு, இதை நீங்கள் யாராக இருந்தாலும் செய்துதான் ஆகணும். நீங்கள் டாக்டர் படிக்கிறவங்களா இருங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்களா இருங்க, இந்த நாடை ஆளுகை செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருங்க, ஆனால் ஒரு கிறிஸ்தவனாய் வாழுகிற பொழுது these are to be carried out. இவைகள் நீங்க ஏற்றுக்கொண்டு இதை நீங்கள் செயல்படுத்துகிறவர்களாய் மாற வேண்டும். அன்றைக்கு ஆதாம் ஏவாள் தேவன் ஒரு கட்டளையை கொடுத்தார். நீங்க எப்பொழுதும் என்னை சார்ந்துதான் நீங்க வாழ வேண்டும். இன்னொருத்தனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு தேவையில்லை. உதாரணமா இந்த ஏதேன் தோட்டமே எல்லாமே உங்களுக்கு தான். ஆனா ஒன்று உங்களுக்கென்று இல்லை, அது அதை நீங்க தொடக்கூடாது, அனுபவிக்க கூடாது, புசிக்க கூடாது, எல்லாத்தையும் சொன்னார். ஆனா ஒருத்தன் உள்ள வந்தவன் என்ன செய்துட்டான்? எல்லாத்தையும் விட்டுட்டான், இது ஒன்ன பிடிச்சுக்கிட்டான். இவங்களும் அவ்வளவு பெரிய சுதந்திரம் இருந்தும் எதையோ ஒன்றிலே போய் இறங்கி விட்டாங்க. சோ கட்டளை அங்கே நிராகரிக்கப்பட்டது. தேவச்சனமே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளையை நாம் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். இங்கே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் நமக்கே பிரியமாய் நடாமல். நீங்க இன்னைக்கு மனிதனுடைய கோட்பாடு எல்லாமே தனக்கென்று ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தில் தான் இருக்கு. காசு வந்தா தனக்கு, பொருள் வந்தா தனக்கு, ஒரு இடத்துல ஆசீர்வாதம் இருக்கு, யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு இடத்துல நன்மை இருக்கு, யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. சொன்னா அவங்க வந்து எடுத்துப்பாங்க. தேவ ஜனமே, அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளையாகவே இல்லை. ஏன்னா தெளிவுபடுத்தி இருக்குது வேதம், நீங்கள் நமக்கே பிரியமாய் நடவாமல் நீங்கள் பலவீனருடைய பலவீனத்தை தாங்க வேண்டும் என்று ஒரு பிரதான கட்டளை இங்கே இந்த முதலாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியிலே நிறைந்து தேவனுடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து பேசுகிற ஒரு கட்டளையாக இருக்கிறது. ஏன்? கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தை நமக்குள் இருக்கணும். அப்பதான் கிறிஸ்துவை போல இந்த பூமியிலே உயிர் தெழுவோம். நம்ம எதுல உயிர் தெழுவோம்? செத்து போய் உயிர் தெழுதல் இல்ல, சமாதானம் செத்து போய் கிடக்குது, சமாதானத்துல உயிர் தெழுவோம். சந்தோஷத்துல செத்து போய் கிடக்கிறோம், உறவுகள்ல செத்து போய் கிடக்கிறோம், ஆசீர்வாதங்கள்ல செத்து போய் கிடக்கிறோம். இவைகள்லாம் ஏன் என்று பார்த்தால் கிறிஸ்துவனுடைய சிந்தை நமக்கு இல்லாத, ஆனா மாய்மாலமாக நான் கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லுகிற ஒரு வாழ்க்கை. அது உனக்கு தேவ பலனா? மாய்மாலமாக வாழுகிற வாழ்க்கை அது உனக்கு தேவ பலனா? ஒருவேளை நீ அதை தேவ பலனா எடுத்திருந்தா உன் வாழ்க்கை மாய்மாலமாகவே தான் இருக்கும். மாய்மாலத்துல செத்தே போயிடுவாங்க, மாய்மாலத்துல அடக்கம் பண்ணிடுவாங்க, மாய்மாலத்திலே ஒரு பிரேயர் மீட்டிங்கும் அவங்களுக்கு நடக்கும். பலர் சாட்சி சொல்லுவாங்க. சொல்ற சாட்சியெல்லாம் பார்த்திருந்தா அந்த நபர் கிறிஸ்துவை காட்டிலும் மேலான ஒரு தேவ மனுஷனாக அங்க சாட்சிகள் அந்த பிரேயர் மீட்டிங்ல நடக்கும். எத்தனை பேர் பிரேயர் மீட்டிங் நட சேர்ந்து கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. யூடியூப்ல பார்க்குறவங்க பலர் பிரேயர் மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருப்பானுங்க. நல்ல கறி போட்டாங்க புதர், நல்ல எவ்வளோ வேணுமோ கேட்டு போட்டாங்க புதர். அந்த பெரியவர் அப்படிப்பட்ட நல்லவர் புதர். கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் இருக்குமானால் நம்மளை பற்றி பேசுகிறவர் பரிசுத்த ஆவியானவர் தான் எல்லாற்றையும் நிறைந்திருந்து பேசுவார். மாய்மாலம் உள்ளவன் நம்மளை பத்தி பேச மாட்டான். இங்கே தெளிவுபடுத்துகிறார் இந்த ரோமர் பதினைஞ்சுல. அதுக்கு பின்பு வருகிற மூன்று வசனங்கள் பாருங்க. நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். நீ வீட்டுல இருந்து பிரச்சனையோட வந்திருப்ப, உன் ஃபேமஸை பத்தி பேசிக்கிட்டே இருப்ப. அவன் எதுக்காக வந்திருக்கான்? பிரச்சனைக்கு உன்னோடு கூட பகிர்ந்து பேசி தனக்கு ஒரு மைண்டு ஃப்ரீ ஆகுமான்னு வந்திருக்கான். ஆனா நீ பேசுற பாரு உன் பெருமையை, அங்கே போனேன் இங்கே போனேன், இப்படி நடந்தது அப்படி நடந்தது, தேவன் என்ன மகிமையா நடத்துறான்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. ஆனா வந்திருக்கிறவனுடைய எதிர்பார்ப்பை நீ கேட்டு பார்த்தியா? ஆனா ஆண்டவர் கிளீனா சொல்லுது, நம்மில் ஒவ்வொருவனும் எவ்ரி கிறிஸ்டியன் எப்படி இருக்கணுமா? பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். மறுபடியும் இரண்டாவது கட்டளை கொடுக்கிறார். இதுக்கு தாண்டா உனக்கு நான் பலனை கொடுத்திருக்கிறேன். அடுத்தது சொல்லுகிறாரு, கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். உங்க மேல என்னென்ன நிந்தை, இந்த கோடி இத்தனை கோடி மக்கள் ஜனத்தொகை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், இனி வாழப்போகிறவர்கள், இனி இதுவரைக்கும் வாழ்ந்தவர்களுடைய சகல நிந்தைகளை சீர்பண்ணும் பொருட்டாக கிறிஸ்து இயேசு நம்மிலே முன்மாதிரியாய் நடந்தார். ஆனா ஒருத்தன் கிறிஸ்துன்னு சொல்லுகிறவன் அவருடைய முன்மாதிரியுடைய நடவடிக்கை எடுத்து வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறானா? பொய்யனும் பொய்யுக்கு பிதாவா இருக்கிற லூசிபருடைய ஆவியை கொண்டு இவன் பொய்யான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். முந்தா நாள் மத்தியானமும் பட்டினி, நைட்டும் பட்டினி. மத்தியானம் வந்த சாப்பாடை ஒருத்தர் கொடுக்குற, நைட்டு வந்த சாப்பாடை ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் கொடுக்குற, நீங்க சாப்பிட்டு போங்க. அதனால நான் செத்து போயிட்டேனா? என் பலன் குன்றி போச்சா? நீ எதை செய்கிறியோ, எதை விட்டு கொடுக்கிறியோ அது நூறு தனையாக உனக்கு கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன்.
Hallelujah.
கிரைஸ்ட பத்தி இங்க வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவும் நமக்கே அவர் தமக்கே பிரியமாய் நடவாமல் நமக்கென்று நம்முடைய நிந்தைகளுடைய எல்லா நிந்தைகளும் அவர் மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடி அவர் நடந்து கொண்டார். வசனம் பொய்யாச்சா? கிறிஸ்துவ இடத்துல வசனம் பொய்யா? ஆனா உன்னிடத்துல என்னிடத்துல வசனம் மெய்யா இருக்குதா பொய்யா இருக்குதா? அவரிடத்துல பொய் இல்லை அந்த வசனம். ஆனா உன்னிடத்துல என்னிடத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பொய் இருக்கு. அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று என்னைக்கு நமக்கு அதை சொந்தமாக்கி கொள்ளுகிறோமோ, ரோமர் பதினஞ்சு ஒன்னின்படி நம்மளால நடக்க முடியும். எடுத்த உடனே நூறு மார்க் வாங்க முடியாது. இங்கே ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, நான்காவது வேத வசனத்துல ரோமருக்கு எழுதுனது பதினைஞ்சு நான்குல, தேவ வசனத்தினாலே உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்கள் ஆகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளை எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கை நெறிய நீ ரொம்ப பிரமாதமா பேசிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை நெறி டோட்டல் வேத வசனத்தின்படி முன்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் இன்னும் அதை ஆராய்ந்து பார்க்கவில்லை. So the Bible says we are not on the word of the Bible.
நாம் தேவனுடைய வார்த்தையின் மேல் இல்லை என்பதை பிரகடனப்படுத்துகிறது. What to be attained. இன்னைக்கு எதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? உங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தை கொண்டு. பலனற்றவர்கள் மேல் என்ன செய்யலாம்? அட்லீஸ்ட் பை எ பிரேயர் தாங்க ஆரம்பிங்க. உன் வீட்டில் உன் அறை வீட்டை பூட்டி கொண்டு எழுதி யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கணுமோ, எவன் எவன் விழுந்து போயிருக்கிறானோ, எவன் எவன் உன்னை எதிரின்னு நினைச்சானோ, உன் மனம் பொங்குதில்ல பாருங்க பிரதர், என்ன போய் அவன் எதிரியா பொறாமையா என்னென்னவோ செய்யறான் பிரதர், ஏன்டா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற? அதுதான்டா மாய்மாலத்தின் ஆவி உன் கூட இருக்கு, அதை சொல்லாதடா. அதை சொல்லுகிற பிசாசு எவன் மேல இருந்து சொல்லுதுன்னு பார்த்து அவனுக்காக ஜெபி. அவனுக்காக ஜெபிக்கிற பொழுது அவன் ஓம் பலத்தில் அவன் கட்டப்படுவனா மாறுவான். ஏன் தெரியுமா? உனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அங்க நீ டிரான்ஸ்பர்மேஷன்ல கொண்டு போற. நீ ஜெபிக்க ஜெபிக்க அவனுடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குது. அவன் பெர்ஃபெக்டா ஆக ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு கொடுத்த பலத்தை கொண்டு உங்களை எதிர்க்கிற ஒருவனுக்காக நீங்கள் பரிந்துரை செய்து பேசுகிற போது அவன் மேல இருக்க அசுத்த ஆவிகள் நீங்கிற அந்த வேலை தான் நீ தேவனுடைய சித்தத்துக்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்க. இதுவரைக்கும் ஏமாத்திட்டு இருந்திருக்கிற நீ. Why God has given the faithful power of anointing over us? எதற்கு உனக்கு அந்த நம்பிக்கையை, அந்த விசுவாசத்தை, அந்த பலனா ஏன் கொடுத்திருக்கிறாரு? To utilize for the ministry of the holy heaven, to build the kingdom of the God. அவருடைய மகிமையை நாம் வெளியே கொண்டு வரதில்லை, அவருடைய ராஜ்யத்தையும் கட்டுகிறதில்ல. உனக்கு கொடுத்திருக்கிற பலத்தை இன்னும் நீ பிந்தின ஆதாமுடைய சாயலை பெறாமல் முந்தின ஆதாமுடைய சாயல்லே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம. இன்னும் லூசிபர் அழகா நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான். அவனோட கை கோர்த்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ நாம் நம்மை சிந்திப்போம், ஆண்டவருடைய கரத்தை பிடிப்போம். முன்பு எழுதியிருக்கிற வரிகளை ரோமர் பதினஞ்சு நான்கின்படி நான் கற்றுக்கொள்ள, ஆண்டவரே என்னை ஆவியின் சிந்தை உள்ளவனாக மாற்றுங்க. மாம்ச சிந்தை அது மரணத்துக்கு நேராய் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் தேவனுடைய வார்த்தைகள் அதுல கடைசி வசனம் வரைக்கும் அவருடைய அன்பை விட்டு பிரிப்பை யாராலையும் முடியாது என்று சொல்லப்பட்டிருக்குது. எவர்களை முன்குறித்தீரோ அழைக்கப்பட்ட ஒரு லிஸ்ட்ல ஆண்டவரே என்ன கொண்டு வாங்க, அழைக்கப்பட்ட லிஸ்ட்ல என்னை நீதிமானாக்குகிற அடுத்த ஸ்தானத்துக்கு என்ன கொண்டு வாங்க. நீதிமான ஆக்கப்பட்ட நான் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமையினால் நிறைந்திருப்பேன் என்று தேவனோடு கூட உங்க உறவை ஸ்திரப்படுத்துகிற பொழுது லூசிபர் உங்களை அமுக்கி பிடிச்சிருக்கிற கை அவன் விட்டுருவான் நம்ம கையை.
நீங்க பிடிக்க வேண்டிய தேவனுடைய கரத்தை, பாசிட்டிவ் கரத்தை எவ்வளவு ஸ்ட்ராங்கா நீ பிடிக்கிறியோ, இந்த உலகத்துல உன் தலைமுறை இழந்ததை உன் தலைமுறை தூக்கி நிறுத்த முடியும். இன்னே வரைக்கும் உன் தலைமுறையில எதை எதை இழந்தையோ இன்னைக்கு அத்தனையும் உன்னை கொண்டு இனி இருக்கிற சந்ததிக்கு ஆண்டவர் அந்த பலனை கொடுத்து உன்னை என்னை நடத்துவாரு. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.